தகப்பனே, என் தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. நம்மளை தலை நிமிர்ந்து நிற்கச் செய்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தாவீது சொன்னவனமா, நீரே என் கன்மலை, நீரே என் கோட்டை, நீரே என் துருகம் என்று சொல்லி தாவீது சொன்னார். அந்த தாவீதின் பாடலை நாம் சந்தோஷத்தோடு கூட நாம் இப்பொழுது பாடுவோமா? தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.
தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையோ மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி மகிழ்வுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவு கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, நீர் விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயமெடுப்பேன். அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயமெடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.
நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். இந்த சிலுவை தியானத்தில் நீர் சிலுவையிலே தொங்கின பொழுது பேசின ஏழு வார்த்தைகளை குறித்து இந்த தியான பகுதியிலே ஐந்தாவது வார்த்தையாக நான் தாகமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தையை தியானிக்கும்படிக்கு நீர் கிருபை தந்தீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவர், என் வாயின் வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியமாய் இருப்பதாக. எல்லா மகிமையும் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப் புத்தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டிக் கொடுத்தார்கள்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட சிலுவையில் ஐந்தாவது வார்த்தை நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தையை திருவுளம் பற்றினார். ஆண்டவர் எல்லோருடைய தாகங்களையும் தீர்க்கிற ஜீவ தண்ணீராய் இருந்தார்.
அவர் கண்மலையாய் இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வரும் பொழுது அந்த கண்மலை அவளோடு கூட இருந்தது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த ஞான கண்மலை கிறிஸ்துவே. ஆரம்பத்திலிருந்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்த தேவன் ஆதி காலம் முதல் இயேசு கிறிஸ்து கூட இருந்து கொண்டே வருகிறார். இயேசு கிறிஸ்துவோடைய நாமம் எப்பொழுது வெளிப்பட்டது என்று சொன்னால், பூமியிலே அவர் பிறந்து மரியாளிடத்தில் அவர் பிறந்த பொழுதுதான் அவருடைய நாமம் வெளிப்பட்டது. அதற்கு முன்பதாக அவருக்கு பல நாமங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு பல நாமங்கள் வைத்திருக்கிறார். ஆண்டவரை குறித்து பல நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் ஒவ்வொரு காரண பெயர், இடுகுறி பெயர் என்று சொல்லப்படும். காரணம் என்று சொன்னால் அது என்ன காரணத்துக்காக நமக்கு அற்புதம் செய்தாரோ அதை வைத்து அந்த காரண பெயரை நாம் வைக்கிறோம். ஆகார் வனாந்தரத்திலே தன்னுடைய மகன் இறந்து போகிற சூழ்நிலை, தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையில அவன் அந்த குழந்தை அழுகுரலை கேட்டு அருகிலேயே ஒரு நீரூற்றை அவள் காணும்படி கிருபை செய்தார். அந்த நீரூற்று தண்ணீரை அந்த குழந்தைக்கு கொடுத்து அது ஜீவன் பெற்றது. ஆகார் ஆண்டவருக்கு அங்கு ஒரு பெயரை வைக்கிறாள், நீர் என்னை காண்கின்ற ஆண்டவர். நான் வனாந்தரத்தில் இருந்தாலும் நீர் என்னை காண்கிற ஆண்டவர். எல்லோருடைய தாகங்களையும் தீர்த்தவர். ஜீவ தண்ணீரை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வரக்கடவன், அவனுக்கு நான் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் இப்பொழுது சிலுவையில் அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் தாகமாய் இருக்கிறேன். எல்லோருடைய தாகத்தை தீர்த்த தேவனுடைய தாகம் என்ன? அவருடைய வாஞ்சை என்ன? அவருடைய ஏக்கம் என்ன? அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட இடைப்படுகிறார். ஆண்டவருக்கு ஒரு விருப்பம் உண்டு. நம்ம எப்பொழுதுமே எல்லா இடத்துல போய் கேட்கும் பொழுது எல்லா இடத்துலையும் கேட்கிறோம். நம்மளுடைய தேவைகளை ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லிக்கொண்டே வருகிறோம். என்ன தேவை இருக்கிறதோ அதை ஆண்டவரிடத்துல கேட்கிறோம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள், ஆண்டவரே உமக்கு என்ன பிரியம், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன்? பவுல் அந்த காரியத்தை அறிந்தவனாய் அவரை ஒரு இடத்துல சந்திக்கும் பொழுது கீழே விழுந்து கண்கள் குருடாக்கப்பட்ட பொழுது அவர் இயேசு என்று அறிந்தவுடன் அடுத்த காரியம் கேட்ட வார்த்தை, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன், என்னை குறித்து நீர் வைத்திருக்கிற நோக்கம் என்ன, இயேசுவே எது உமக்கு பிடிக்கும், உம்முடைய நோக்கம் என்ன, என்னை குறித்து எதற்காக இந்த பூமியிலே கொண்டு வந்தீர், என்னை குறித்ததான ஒரு திட்டம் என்ன, சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களில் வாசிக்கும் பொழுது, எலும்புகள் உருவாகும் முன்னே அவர் நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. நம்மை குறித்ததான குறிப்பை அவர் தன்னுடைய புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். நான் யார் என்றும், எந்த காலத்தில் பிறக்க வேண்டும் என்றும், எனக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்றும், அதை நான் எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனை குறித்தும் தேவன் தன் புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அதை பவுல் நன்றாக அறிந்துதான் அவர் வார்த்தை சொல்லுகிறார். அவர் ஊழியங்களெல்லாம் நிறைவேற்றிட உடனே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தன் ஓட்டத்தை முடிக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு சமாரிய ஸ்திரீயிடம் பேச்சு கொடுக்கிற ஒரு சம்பாஷணை அங்கு எழுதப்பட்டு இருக்கு. அந்த அதிகாரத்தில் சீடர்கள் அப்பம் கொள்வதற்காக போகும் பொழுது ஒரு கிணற்றின் அருகே, யாக்கோபின் கிணற்று அருகே இயேசு உட்கார்ந்திருக்கிறார். மத்தியான வேளையில ஒரு ஸ்திரீ வருகிறாள். அந்த ஸ்திரீயிடம் பார்த்து ஆண்டவர் கேட்கிற ஒரு பேச்சை தொடர்பை எப்படி தொடங்குகிறார் என்று பார்க்கிறோம். அவர் கேட்கிற அந்த ஸ்திரீயை பார்த்து, தாகத்துக்கு தா. இங்கே ஆண்டவர் சிலுவையில சொன்ன நான் தாகமாய் இருக்கிறேன், என் தாகத்துக்கு தா. அவர் கேட்கிறார். அவருடைய தோற்றம் யூதரை போல இருக்கிறது. யூதர்கள் சமாரியரோட கலப்பதில்லை. சமாரியர் என்றால் அவர்கள் இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான். புறஜாதியரோட கலப்பிடம் ஆனதனாலே சமாரியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். நம்முடைய தேவன் நல்ல சமாரியனாய் கடந்து வந்தார். அவர் கேட்கும் பொழுது தாகத்துக்கு தா என்று கேட்கும் பொழுது, நீ யூதனாய் இருக்க என்னிடத்துல தண்ணீர் கேட்கலாமா என்று சொல்லி, நீ கேட்கிறவர் இன்னார் என்பதை நீ அறியாமல் இருக்கிறாய். நாம் கூட அநேக வேளையில் இப்படிதான் நம்மை ஆராதிக்கிற தேவன், நம்ம தொழுது கொள்ளுகிற ஆண்டவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ளாமலே தேவனை ஆராதிக்கிறோம், தொழுது கொள்ளுகிறோம். இந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. அவங்க ஒரே ஒரு காரியம் சொன்னாங்க, ஆண்டவரே நீ கேட்கிற யார் என்று தெரிந்த அவரிடத்துல நீ ஜீவ தண்ணீரை கேட்டிருப்பாய், அதற்கு பிற்பாடு இங்க தண்ணி எடுக்க வரவே வேண்டாம் என்று ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது, ஆண்டவரே உம்மிடத்துல பாத்திரமும் இல்லை, கிணறும் ஆழமாய் இருக்கிறது, எங்கிருந்து தண்ணீர் வரும்? சகல காவலோடு உன் இருதயத்தை நீ காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை அந்த இருதய ஊற்றாகத்தான் தேவன் வைத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தாகத்தை தீர்க்க ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அங்கு ஒரு தேவன் அந்த மகளுடைய வாழ்க்கையை குறித்து பேசுகிறார். நல்ல காரியம் சொல்லவில்லை, அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை சொல்லுகிறார். ஸ்திரீயே, உனக்கு இதுவரைக்கும் ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல.
என்று சொல்லி அந்த வார்த்தையை சொன்ன உடனே தீர்க்கதரிசி என்று காண்கிறேன், எங்களுக்கு மேசியா வரும்போது அதை வெளிப்படுத்துவார் என்று அந்த ஸ்திரீ சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்ல, உன்னோட பேசுகிற நானே அந்த மேசியா என்று சொன்னார். தன் குடத்தை மறந்தால் என்ன நோக்கத்துக்காக வந்தேன் என்பதை மறந்து போனாள். ஊருக்குள்ளே போனாள். ஊருக்குள்ளே போய் ஒருவர் வந்திருக்கிறார், மேசியா என்று சொல்லுகிறார், அவர்தானா என்று பாருங்கள் என்று சொல்லி அந்த ஸ்திரீ அந்த கிராமம் முழுவதையும் கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். ரெண்டு நாள் பிரசங்கம் நடந்து விட்டது. ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிற ஒரு பாத்திரம், ஒரு கீவேர்ட், ஒரு ஸ்திரீயை தான் சொல்லுகிறார். நான் யோசித்து பார்ப்பதுண்டு, நாம் எத்தனையோ சுவிசேஷம் சொல்லுகிறோம், எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறது தள்ளப்பட்ட ஒரு கல், பூமியிலே புறக்கணிக்கப்பட்ட கல், சமுதாயத்தில் தள்ளப்பட்டிருந்தது. தேவன் தெரிந்து கொண்டார். அந்த ஸ்திரீயோட வார்த்தையை நம்பி ஒரு கிராமமே வந்தது என்று சொன்னால் இந்த சுவிசேஷகி எவ்வளவு பெரிய வேலையை செய்திருக்கிறாள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த ரெண்டு நாட்களும் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை சொன்னார். தேவன் இப்படித்தான் நம்மையும் தெரிந்து கொள்கிறார். அவர் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுங்களா? என் தாகம் என்ன தெரியுமா? நான் தாகமா நான் தண்ணீர் கொடுப்பேன், ஜீவ தண்ணீரை கொடுத்திருக்கிறேன். என்னுடைய மன விருப்பம் ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு பிரியமில்லை. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. என் வேலையா யார் போவான்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி உசியா ராஜா மரணம் அடைந்த பின்பு ஆண்டவர் கேட்கிறார், என்னுடைய காரியமா யார் போவார்? அதற்கு முன்பதாக வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், மாட்டுக்கு தன் எஜமான் தெரியும், கழுதைக்கு தன் முன்னணை அறியும், ஆனால் என் ஜனங்களோ அறிவில்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மாட்டுக்கு தன் எஜமான் யார் என்று தெரியும், நம்மை உண்டாக்கினவர் யார் என்று நாம் அறியாமல் இருக்கும் பொழுதுதான் அந்த வேதனை. அந்த உசியா ராஜா மரணம் அடைந்த பிற்பாடுதான் அந்த ஏசாயா தீர்க்க தரிசன ஐந்து அதிகாரங்களை காட்டிலும் அதற்கு பின்பாடு ஏசாயா எழுதுகிற தீர்க்க தரிசனங்கள் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு, வளர்ப்பு, அவர் என்ன பேச வேண்டும், சிலுவையிலே என்ன சொல்ல வேண்டும், அத்தனை வார்த்தைகளும் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வார்த்தையில தான் ஆண்டவர் சொன்னார், நான் தாகமா இருக்கிறேன். என் தாகம் என்ன தெரியுமா? எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு யார் சுவிசேஷம் சொல்ல முடியும்? நம் தேசம் எப்படியாப்பட்ட தேசம், எதை பார்த்தாலும் வணங்கக்கூடிய, இயற்கையை வணங்கக்கூடியவர்கள் நாம். எதை பார்த்தாலும் ஐந்து பூதங்களை வணங்கினவர்கள் நாம். அக்கினியை பார்த்தால் வணங்குவோம், காற்றை பார்த்தால் வணங்குவோம். இது அறியாமல் இருந்த பொழுது எத்தனையோ மிஷினரிமார்கள் வந்து ரத்தம் சிந்தி நமக்கு சுவிசேஷம் சொல்லி நம்ம இந்த நாளில் ஆண்டவரோட பாதையில் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக தோமாவை தேவன் இந்திய தேசத்துக்கு அனுப்பினார். அந்த ஆசியா மைனர் என்று சொல்லப்பட்ட பகுதியில தான் அப்போஸ்தலர் பதினோரு பேரும் ஊழியம் செய்தார்கள். ரொம்ப தூரத்துக்கு அனுப்பினவர் இந்த தோமா தான். தேவன் நம்ம மேல் வைத்திருந்த அன்பு, இந்திய தேசத்தின் மீது வைத்திருந்த அன்பு, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் மீது வைத்திருந்த அன்பு. கேரளா பகுதியிலே அவருடைய கால் பதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் ரத்தம் சிந்தினது சென்னை பட்டணம் தான். அதிலும் குறிப்பாக தமிழ் மக்களிடத்துல தான் தேவன் ரத்தம் சிந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்மை நம்பி தேவன் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அதுதான் என்னுடைய தாகம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய தாகத்தை தீர்க்கக்கூடியவர்கள் நீதான். ஒரு எழுப்புதல் தீ பரவ போகிறது. கடைசி காலத்தில் எழுப்புதல் தீ பரவ போகிறது. அதை நம்மை கொண்டு தான் தேவன் பற்ற வைக்க போகிறார். இதோ அக்கினியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் தாகம் என்றால் ஏக்கம், விருப்பம், அவருடைய வாஞ்சை, அவருடைய உள்ளத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஒருவரோடு ஒருவர் பேச பேச புரிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு அசைவை பார்த்து அவருடைய ஏக்கம் என்ன, அவர் என்ன விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால்தான் சார், உம்மை நான் இன்னும் அறியணுமே, உம்மை நான் இன்னும் புரிந்து கொள்ளணுமே, என்னோட காரியமே நான் உம்முடைய சொல்லி சொல்லி ஒரு பாடல் எழுதுவார். ஆண்டவர், என்னுடைய காரியத்தையே சொல்லி சொல்லி நான் உம்மை துக்கப்படுத்தல விரும்பலப்பா, நீங்க என்ன விரும்புறீங்க அதை செய்வதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ஆண்டவருடைய வேலையை செய்யுங்கள், அசதியாக அல்ல, உற்சாகமாய் செய்யுங்கள். ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து, ஆண்டவரை இவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க, நம்ம ஒரு அப்படியே போட்டுறோம், ஒரு ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் சொன்னா புரிய மாட்டாங்க, இவங்கெல்லாம் அறிந்து கொள்ள மாட்டாங்க என்று சொல்லி நாம் சில வேளையிலே நம்மை நாமே அடக்கி கொள்ளுகிறோம். நமக்கு மட்டும் சுவிசேஷம் சொல்லப்பட்டது. சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷம் சொல்லாமல் யூதர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் சுவிசேஷம் சொல்லி வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் பார்த்தார், இவங்கெல்லாம் ஒன்ன கூட்டோட உட்கார்ந்து இருக்காங்க, சிதறடிக்கப்பட்டார்கள். அதற்கு பிற்பாடு தான் பிலிப்பு இவன் சமாரியா பட்டணத்துக்கு போகிறான். அங்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டது. ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கினான். அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்து புறஜாதியரை தேவன் பக்கம் திருப்பின பிலிப்புவை போல எழும்ப வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் இதுதான். காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய நாம் இன்றைக்கும் பால் குடிக்கிற குழந்தைகளைப் போல, ஆண்டவரே எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும், என்னோட காரியம் என்ன என்று நினைக்கிற இந்த காலகட்டத்திலே இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நான் தாகமாய் இருக்கிறேன்.
இத்தனை ஜனங்கள் நூற்றி நாற்பத்தி நான்கு கோடி இருக்கிற இந்திய தேசத்தில் ஆண்டவர் ஒரு சுவிசேஷ பணியை தேவன் நம்மை கொண்டு வைத்திருக்கிறார். நாம் செய்ய முடியுமா? நமக்கு ஒரு பங்கு உண்டு. ஒருவேளை சுவிசேஷம் சொல்லலாம், சுவிசேஷத்தை தாங்கலாம், இல்லை அநேகருக்கு டிராக்ஸ் கொடுக்கலாம், எதையோது ஒன்றை ஆண்டவருக்காக செய்ய வேண்டும். அந்த தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தான் அந்த ஆண்டவர் விரும்புகிறார். நாம் தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே உம்முடைய தாகத்தை தீர்க்க நான் ரெடி ஆண்டவரே, உங்க விருப்பத்தை நிறைவேற்ற நான் ரெடி ஆண்டவரே, உங்க சித்தத்தை செய்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். என்னையும் மாற்றும் ஆண்டவரே, என்னையும் மாற்றும். இதுவரைக்கும் என் போக்கிலே போனேன், எனக்கு இஷ்டமான இடத்திலே நடந்தேன், செய்ய தகாதவழி நான் செய்து வந்தேன் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரிடத்தில் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் கசப்பான காடியை கொடுத்தார்கள். ஆண்டவரே, நாங்கள் அப்படி இல்லாதபடிக்கு சுவையாக உமக்கு நற்குல திராட்சை கொடியின் கனிகளை கொடுக்கத்தக்கதான கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல சொன்ன வார்த்தையின்படி நற்குல கனிகளை கொடுக்கக்கூடிய கனி உள்ள ஜீவியம் எங்கள் வாழ்க்கையில வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும், எங்களை உம்முடைய வல்லமையால் நிரப்பும், உம்முடைய சித்தத்தை முழுவதுமாக செய்யட்டும். என்னை குறித்து நீர் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறோ அதை முழுமையாக செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். எந்த வகையிலாவது என்ன செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக செய்து உம்முடைய தாகத்தை நிச்சயமாக தீர்ப்போம் ஆண்டவரே. அது ஜீவ தண்ணீர் எங்களுக்குள்ள ஊறுகிற அது நீர் ஊற்று ஆண்டவரே. அநேகருடைய தாகங்களை நாங்கள் தீர்க்க முடியும். ஆத்துமா வறண்டு போய் இருக்கிறது, அநேகருடைய ஆத்துமா ஜீவன் இல்லாமல் இருக்கிறது. அந்த ஜீவ தண்ணீரை எங்கள் மூலமாக பாய்ச்சும்படிக்கு ஆண்டவரே எங்களை வாய்க்காலாக எடுத்து நீர் பயன்படுத்தும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டீர், அப்படியே செய்தீர், நல்ல மாற்றத்தை கொடுத்தீர் என்று விசுவாசத்தோடு உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானா. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானா. சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானா. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானா. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், இந்த உள்ளத்தில் சொந்தமானார்.